நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினெட்டு சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம், பரிகார ராசிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர நிக சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எப்பொழுது, எங்கு இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்ன, இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா, இந்திய நேரப்படி எப்பொழுது இந்த சந்திர கிரகணம் நிகழ உள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். இந்த சந்திர கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு பாதகங்களும் செய்யக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. பொதுவாக ராகு கேது அமர்ந்திருக்கும் ராசியில் சூரியனும் சந்திரனும் சேரும்போது சூரிய கிரகணமும், சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் வீட்டில் அமரும் போது சந்திர கிரகணமும் ஏற்படுகிறது. தற்போது கேது அமர்ந்திருக்கும் கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் சஞ்சரிக்கும் நிலையில் ராகு இருக்கும் மீன ராசியில் சந்திரன் செல்லாத நிலையில் கிரகணம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ உள்ளது. கிரகணத்தின் காரணமாக ரிஷபம், மிதுனம் உள்ளிட்ட ஐந்து ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல பல விதங்களில் நன்மையும் அதிர்ஷ்டமும் பண பலன்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது. செம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழும் சந்திர கிரகணம் கும்பம் மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இதன் காரணமாக கும்பம், தனுசு, மீன ராசிகள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக குரு ஆளக்கூடிய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்வதால் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நமது முன்னோர்கள் எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் சில வகையான செயல்களை செய்ய வேண்டும், சில வகையான செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதை இன்று வரை பின்பற்றி வருகின்றனர். அந்த வகையில் கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். அதேபோல் கூர்மையான பொருட்களை கிரகணம் நிகழக்கூடிய நேரங்களில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், முடிவெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறுவர். அதேபோல் கிரகணம் நிகழக்கூடிய தேதியில் பிறந்தவர்கள், கிரகணம் நிகழக்கூடிய கிழமையில் பிறந்தவர்கள் பரிகாரங்களை செய்து கொள்வது சிறந்தது என்றும், கிரகணம் நிகழக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரங்களில் உள்ளவர்களும் கிரகண பரிகாரங்களை செய்வது சிறந்தது என்றும் கூறுவது உண்டு. அதேபோல் கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தில் உணவு அருந்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும், குறைந்தது இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், கிரகணம் முடிந்த பின்னர் உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் உணவு எடுத்துக்கொள்வது சிறந்தது என்றும் கூறுகின்றனர். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கிறது. இந்திய நேரப்படி காலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு தொடங்கி பத்து மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கிறது. இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க இயலாது என்பதால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. எனவே இந்த கிரகணத்திற்கு எந்த முக்கியத்துவம் இல்லை என்றும் கூறப்படுகிறது.
பொதுவாக கிரகணம் நிகழும் போது வந்து கோவில் நடைகள் சார்த்தப்படும். அதேபோல் வந்து உணவு அருந்துவதில் கட்டுப்பாடுகள் பின்பற்றப்படும். அதேபோல் கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் செல்வதை வந்து தவிர்ப்பார்கள். இது வகையான பல வகையான விதிமுறைகளை பின்பற்றுவதும் உண்டு. ஆனால் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவுள்ள சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரியாது என்றும், இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நிகழ்வதால் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்றும், எனவே இந்த கிரகணத்தின் தோஷங்கள் நமக்கு இந்தியாவில் யாருக்கும் பின் கிடையாது என்றும், எந்த ஒரு வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறுவதுண்டு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறுனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.